ரக்த கணபதி மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். அந்த காலத்துல எல்லாம் பார்த்தோன்னா நிறைய மந்திரவாதிங்க, சாமியாருங்க, குறி சொல்றவங்க, இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா நிறைய மூலிகைகள், இந்த மாதிரி மூலிகைலாம் வந்து பார்த்தோன்னா நம்ம சின்ன சின்ன சைஸ்ல காப்பு கட்டி எடுத்துக்கணும். காப்பு கட்டி ஒரு இவ்வளோல தான் இருக்கணும். ஏன்னா இதுல வந்து பார்த்தோன்னா இந்த காப்புல வெள்ளியில போடலாம், செம்புல போடலாம். செம்பு வந்து பார்த்தோன்னா தெய்வங்களை வந்து வசி இது வசியத்துக்கு போடலாம். இந்த தன வசியம், பண வசியம், தொழில் வசியம், தெய்வம் தேவதைகள் வசியம், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த போல் மாதிரி இருக்கும். இது வந்து செம்பு இல்ல வெள்ளி தங்கத்துல கூட போடலாம். நீங்க எதெல்லாம் போட்டுக்கலாம். அந்த காலத்துல வந்து பார்த்தோம்னா இந்த வலது கையில கூட போட்டு வலது கையில போட்டுக்குவாங்க. ரெண்டு இதுல வலது கையில லெஃப்ட் கையில மேல போட்டுக்குவாங்க. காப்புல காலில் ஒண்ணு போட்டுக்குவாங்க, இல்ல கையில அந்த கையில ரெண்டு, இந்த கையில ஒண்ணு, இந்த மாதிரி எல்லாம் போட்டுக்குவாங்க. இது வந்து பார்த்தோம்னா எப்படியாப்பட்ட தெய்வங்கள் தேவதைகள் எல்லாம் நம்ம வசியம் பண்ணக்கூடிய சில அபூர்வமான மூலிகைகள் எல்லாம் வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து பார்த்தோம்னா சீதேவி செங்கலி நீர், விஷ்ணு கிரந்தி, இந்த மாதிரி மகாவில்வம், வெள்ளை குண்டுமணி, சென்னை உருவி, இன்னொன்னு அந்த காட்டு கொய்யா, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு இருபத்தி ஒரு மூலிகை. இது வந்து பார்த்தோம்னா நிறைய மூலிகை சொல்லலாம், அபூர்வமான மூலிகைலாம். இந்த அபூர்வமான மூலிகைலாம் என்ன பண்ணா இந்த மாதிரி போல் இருக்கணும். இப்ப இந்த போல்ல வந்து பார்த்தோம்னா நம்ம ஒவ்வொரு வேரும் வந்து பார்த்தோம்னா சின்ன சின்னதா தான் போடணும். இந்த போல்ல வந்து பார்த்தோம்னா ரொம்ப பெருசா போட்டோம்னா பிடிக்காது. இதுல வந்து நம்ம என்ன பண்றோம், யாரு இருக்கிறாங்களோ அவங்களுடைய பேருக்கு உண்டான ஒரு சின்ன ஒரு குட்டி சக்கரத்தில் எழுதி வசியம் மோகன ஆகாஷ்னா, வசியம் மோகன ஆகாஷ்னா, வசியம் மோகன ஆகாஷ்னா, வசின்றது வசியம், மோகனன்றது நம்ம மைக்காற்றல். இப்ப நம்மளை பார்த்து மயங்குது. அதே வந்து ஆகாசம் இழுத்துன்னு வர்றது. இந்த மூன்றுக்கு உண்டான மூலிகைகள் இதுக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா இதை வந்து நம்ம இதுக்குள்ள போட்டு இதுக்குண்டான மை, இதுக்குண்டான மூலிகை சாம்பிராணி எல்லாம் போட்டு இதை பேக் பண்ணிட்டு இதை வந்து பார்த்தோம்னா எல்லா வேரும் நம்ம வந்து வடக்கு போற வேரை மட்டும் போடலாம். இந்த வடக்கு போற வேரை போட்டு நீங்க என்ன பண்ணுங்க, இதை வச்சு ஒரு பதினோரு நாள் பூஜையில வச்சு மந்திரங்கள், கணபதி மந்திரம், இல்ல எந்தெந்த தெய்வம் வசி சம்பந்தப்பட்ட லட்சுமி மந்திரம், சொன்ன கணபதி, இல்ல இந்த பைரவர், சொன்ன பைரவர், இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வசியமா போட்டோம்னா வசி சம்பந்தப்பட்டது. இதே வந்து நம்ம இந்த வசி சம்பந்தப்பட்ட மந்திரங்கள் ஒரு பதினோரு நாள் இருபத்தி ஒரு நாள் இதை ஜெபிச்சு ஊறி ஏத்திட்டு கொடுத்து கையில போட்டுக்கணும். அப்படி எப்படியாப்பட்ட இதுதான் சொல்றேனே, தெய்வங்கள் இருந்து தேவதைகள் இருந்து மக்கள் இருந்து எல்லாமே இந்த குறி சொல்றவங்க எல்லாம் பார்த்தோம்னா முக்கால்வாசி போட்டுன்னு இருப்பாங்க. இப்போ பாமர மக்களுக்கே நான் நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா போட்டு இருப்பேன். நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா இப்போ எல்லாமே வசி சக்தி வேணும், ஜன வசி வேணும், தொழில் நல்லா நடக்கணும், இல்ல முகம் வசி வரணும், இல்ல ஐஎஸ் வெற்றி கொண்டான யோகத்தை உருவாக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணலாம். இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த அரசியல் இருக்கிறவங்களாம் கூட நிறைய பண்ணுவோம். அரசியல் இருக்கிறவங்க, மற்ற ஃபீல்டுல இருக்கிறவங்க எல்லாம் கூட காப்பு வந்து பண்ணி போட்டுக்குவாங்க. இந்த நடிகைங்க, நடிகருங்க யார் வேணாலும் போடலாம். இது அவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு. இதுல என்ன பண்ணுவாங்க, சில பேர் வந்து வெளியில காட்ட மாட்டாங்க, நைட்ல போட்டுக்குவாங்க, பகல்ல வந்து கழட்டி வச்சிருவாங்க. ஏன்னா நீங்க நல்லா போய் பாருங்க, ஏகப்பட்ட பேர் வந்தனா இப்ப யோகி பாபுலாம் பார்த்தீங்கன்னா பாருங்க, கையில எவ்வளவு ஒரு விஷயம் போட்டு இருப்பாரு. அந்த செம்புல இருந்து கயிறுல இருந்து எல்லாமே பார்த்தோன்னா அவர் நம்பிக்கை இல்லாம போட்டு இருக்கிறாரு. எவ்வளவு ஒரு பெரிய விஷயம். அவர் அவ்வளவு நம்பிக்கை இருக்கிறதால தான் இன்னைக்கு டாப் லெவல்ல போயின்னு இருக்கிறார். காரணம் என்னன்னா அந்த தெய்வங்கள், அந்த மூலிகைகள், அந்த கயிறுகள் எல்லாமே வசித்தன்மை. அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய மூலிகைகள் நிறைய பேர் மறைமுகமா போட்டுக்கிறாங்க. ஆனா வெளியில காட்டத்துல சில பேர் நைட்ல போட்டு கழட்டி வச்சுட்டு வந்துருவாங்க. ஆனா அந்த காலத்துல பெரிய பெரிய மன்னர்கள், ராஜாக்கள், மந்திரவாதிங்க, சாமியாருங்க, குறி சொல்றவங்க எல்லாரும் பார்த்தோன்னா இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இதுல வந்து இங்க நீங்க இருக்கிறதுலே வந்து பார்த்தா டாப் மூலிகைலாம் இருக்கு. நிறைய குண்டுமணி, பச்சை குண்டுமணி, சிவப்பு குண்டுமணி, மஞ்சள் குண்டுமணி, இந்த மாதிரி நிறைய மூலிகைலாம் இருக்கு. அரிய வகை மூலிகைலாம் எடுத்து உரு ஏத்தி போட்டா இந்த அதான் சொல்லுனேன், ஒவ்வொரு சாமியாருங்களும் பெரிய லெவலுக்கு வர்றதுக்கு அந்த காலத்துல அந்த மகான்கள்லாம் என்ன பண்ணிருப்பாங்கன்னா இந்த கோல் வச்சு மேல இருப்பாங்க, அதில் போட்டு கூட வச்சிருப்பாங்க நிறைய பேரு. இல்லைன்னா கால் காப்புல போட்டிருப்பாங்க. இப்பவும் நிறைய பேர் நான் பண்ணி கொடுக்குறேன். இந்த மாதிரி போடுறவங்க கண்டிப்பா வாழ்க்கையில வசித்தன்மை, ஜனவசியம், தொழில் வசியம், குறி சொல்றவங்க, இந்த ராஜாக்கள், மன்னர்கள், இந்த அரசியல் யார் வேணாலும் பண்ணி போட்டுக்கலாம். கெத்தா இது போட்டோம்னாவே போட்டுக்கலாம். அதே வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா மந்திரவாதிகளே சில பேர் வேற மாதிரி போகலாம். இது வசியத்துக்கு. இதே நம்ம செம்பு காப்பர்ல வந்து இருக்கும், அதுல வந்து நான் போட்டிருந்தோம் என்ன பாருங்க, அதுல வந்து என்ன பண்ண கெட்ட சக்தி தடுக்கிறதுக்கு இந்த காப்பு செம்புல வந்து என்ன பண்ணா பில்லி சூனி யந்திரம் எழுதி அதுக்குண்டான மூலிகை எல்லாமே தடுக்கக்கூடிய மூலிகை, இல்ல நமக்கு உடல் கட்டு, எந்த யார் என்ன பண்ணாலும் ஏது பண்ணாலும் அது தடுக்கிறதுக்கு அந்த மாதிரியும் போட்டுக்கலாம். இந்த ரெண்டு காப்பு யார் ஒருத்தர் உடம்புல வச்சிருக்கிறாங்களோ, குறி சொல்றவங்களோ, இப்ப சாமியாருங்களே என்ன பண்றாங்க, நல்லா ஓஹோன்னு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தோன்னா ஒரே வருஷத்துல இதாயிரும், எனக்கு அப்புறமா தான் எனக்கு கட்டுப்பட்டோம், ஏன் தெய்வத்தை இது பண்ண, இதெல்லாம் காரணம் என்னன்னா அவங்க இந்த மூலிகைகளை உடம்புல இல்லாதனாலையும் அவங்க கால்கள் இந்த காப்பு இல்லாதனாலதான் அவங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி இது. இதே இந்த மூலிகை வந்து நமக்கு வளையம், நம்ம உடல் கட்டு மாதிரி இந்த மூலிகைலாம் நம்ம போட்டு வச்சோம்னா நம்மளை சுத்தி ஒரு உடல் கட்டு மாதிரி நம்மள இருக்கும். பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் இன்னைக்கும் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் போட்டு இருப்பாங்க. சில பேர் காப்பர்லயே கூட அப்படியே போல் மூலிகை போட்டு உள்ள பேக் பண்ணி போட்டு இருப்பாங்க, நமக்கே தெரியாது, எல்லாமே சொல்ல மாட்டாங்க, எல்லாமே அவங்க அவங்க வளர்ச்சிக்கு தான் பார்ப்பாங்க. அப்போ இந்த காப்புல வந்து பார்த்தோம்னா நிறைய விஷயங்களுக்கு வெளியில போட்டா இந்த வசி தன்மை, தனவசி, இந்த மாதிரி எல்லாம் செல்வம் அதிகரிக்கும், மக்கள் கூட்டம், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் யூஸ் ஆகும். அதே செம்புல போட்டு நம்ம பில்லி சுனி கெட்டதெல்லாம் நம்ம தடுக்கிறதுக்கும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி மூலிகை யார் ஒருத்தர் வந்து காப்புல போட்டு போடுறாங்களோ கண்டிப்பா அவங்களுக்கு எல்லா வசி தன்மையும் கிடைக்கும். தெய்வங்கள் இருந்து தேவதைகள் இருந்து மக்கள் இருந்து எல்லா இதுலயும் நமக்கு வசியம் அதிகரிக்கும். அதே மாதிரி வசியம் அதிகரிச்சா வாழ்க்கையில நமக்கு எல்லாமே தெரியும், பணம், பேர், புகழ் எல்லாமே வந்துடும். அதனால நீங்க வந்து இந்த காப்புகள்லாம் வந்து பார்த்தோன்னா நீங்க உங்களால முடிஞ்ச எல்லா மூலிகையும் வந்து பார்த்தோன்னா நீங்க இதுதான் போகணும் இல்லை, சாதாரண வெள்ளை இருக்குல இருந்து சென்னை இருந்து ஹையஸ்ட் மூலிகை எவ்வளவு மூலிகை இருக்கு, அந்த மாதிரி நீங்க ஒரு பதினோரு மூலிகை இருபத்தி ஒரு மூலிகை நீங்க போட்டுக்கலாம். ஏன்னா எல்லா மூலிகையும் வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு நேரம் வடக்கு போற வேற திவுல திவுல எடுக்கணும். நீங்க பெரு பெருசா எடுத்தா இதுக்குள்ள போட முடியாது. ஒரு குட்டி குட்டியோ இப்ப நானெல்லாம் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் எங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் நிறைய பேர் போட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்களும் பாருங்க, பண்ணி போட்டுங்க. சாதாரண வசி மூலிகை எந்த மூலிகை இருந்தாலும் நான் யூடியூப்ல எவ்வளவு மூலிகை சொல்லியிருக்கிறேன், ஒவ்வொரு வேரும் சேர்த்து சேர்த்து இதுல போட்டுவாங்க. இதுல வந்து ஒரு தங்கம் போட்டுருங்க, தங்கம் போட்டு நீங்க இதுல போட்டு நீங்க இது பண்ணிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த காப்பு உங்களுக்கு எந்த நேரமும் உங்க கூடவே இருக்கும். அந்த மூலிகை என்னைக்குமே மூலிகைலாம் வந்து என்ன பண்ணணும்னா கொஞ்சமா நிதானமா படிப்படியா படிப்படியா நம்மளை வளர்ச்சி தான் போகும், கெடுக்க கூடாது. என்னை பொறுத்தவரை யார் ஒருத்தர் மூலிகை பயன்படுத்துறாங்களோ கண்டிப்பா வாழ்க்கல. ஏன்னா நிறைய பேர் கருவு மந்திரத்துல கூட ஸ்பீடா போவாங்க, அப்படியே லபுக்குன்னு போய் திரும்பி ஓடிடுவாங்க.
நீ மூலிகையில போகும்போது மூலிகை கருணை காட்ட ஆரம்பிச்சிச்சுன்னா நம்ம வள வளர்ச்சி யாராலையும் தடுக்க முடியாது. ஆனா கருல வந்து உன் வளர்ச்சியை ஈஸியா தடுக்கலாம். ஏன்னா இங்கேயே வராங்களே, நான் தான் பார்த்தேன்னு நீ எவ்வளவு பேரு நான் இதை பண்ண அதை பண்ண திரும்பி எனக்கு பிரச்சனை வந்துருச்சு, கருல பிரச்சனை வந்துருச்சு, பணம் இல்லை, திரும்பி எனக்கே பிரச்சனை வந்துருச்சு, இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். அதனால தேசிய சொல்ல மூலிகை விஷயங்கள்ல ஒவ்வொரு மூலிகை எவ்வளவு மூலிகை விஷயங்கள் நான் வேர்கள் சொல்லியிருக்கிறேன். அத்தனை மூலிகை ஒரு இருபத்தி ஒரு மூலிகை போட்டுங்க, இல்ல பதினோரு மூலிகை போட்டுங்க, போட்டு இதை போட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அந்தஸ்து கிடைக்கும். இதெல்லாம் வந்து அடுத்த லெவலுக்கு உங்களை கொண்டு போகணும். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.